ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் பத்தொன்பது. வெளிப்புறம் என்பது பிரபஞ்சம் அல்லது படைப்புகள் நிறைந்த உலகமாகும். உட்புறம் என்பது இறுதியான உருவம். அதாவது அனைத்து தோற்றங்களிலும் உள்ள வஸ்து பிரம்மம் என்பது உள்ளார்ந்தமான இருப்பு ஆகும். அது தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத அனைத்தின் சாராம்சமாக விளங்குகிறது. மேலும் அதற்கும் ஆழமாக எதுவாலாலும் ஊடுருவ முடியாது. அது தேங்காயில் இருக்கும் இளநீர் போன்றது. பிரம்மம் தன்னை பல்வேறு அடுக்குகளாக வெளிப்படுத்திக் கொள்கிறது. வெளிப்புறத்தில் உள்ள அடுக்குகள் மொத்தமாகவும் துவைத பரிமாணத்தை புரிந்து கொள்ளத்தக்கதாகவும் இருக்கும். இதே நாம் உள்நோக்கி செல்ல செல்ல அந்த அடுக்குகளானது மிகவும் நுட்பமாகவும் அத்வைத இருப்புடன் இருக்கும். இருப்பினும் இந்த அனைத்து அடுக்குகளிலும் பிரம்மம் தன்னை பல்வேறு வெளிப்பாடுகள் மூலம் தன்னையே உணர்ந்து கொள்கிறது. நாம் ஆன்மீக பாதை என்று கூறுவது என்னவென்றால், நாம் நம்முடைய சாராம்சமான பிரம்மத்தை மீண்டும் கண்டுபிடித்து படிப்படியாக அதனுடன் ஐக்கியமாவதற்கான செயல்முறையாகும். நாம் தனித்துவமான அடையாளங்களின் மீது கொண்டுள்ள அபிப்பிராயத்தை மாற்றிக்கொள்ளாதவரை நாம் ஆழமாக ஊடுருவி செல்ல முடியாது. நாம் இப்போது நிலைத்திருக்கும் பிரம்மத்தின் அடுக்கிலிருந்து வெளிவராதவரை நம்மால் அடுத்த அடுக்குகளுக்குள் நுழைய முடியாது. மேலும் நாம் இப்போது நிலைத்திருக்கும் அடுக்கிலிருந்து வெளிவந்தவுடன் தானாகவே நம்முடைய கவனம் அந்த குறிப்பிட்ட அடுக்கிலிருந்து வெளிவந்துவிட்டு அடுத்த ஆழமான அடுக்குக்குள் நுழைந்துவிடும். இதுதான் ஆன்மீக பரிணாம வளர்ச்சியில் பொதிந்து இருக்கும் அறிவியல். இதை அனுபவித்து உண்மை என்று உணர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபது. வெளித்தோற்றங்களுடன் மட்டும் தொடர்புடைய ஞானம் முற்றிலும் பொய்யானது. சரியான ஞானம் என்பது பிரம்மத்தை அடித்தளமாக கொண்டதாக இருக்கும். ஆழமானவற்றிற்கெல்லாம் ஆழமான பிரம்மத்தை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரம்மத்தை தேங்காயிற்குள் உள்ள இருக்கும் இளநீருடன் ஒப்பிட்டுக் கொள்ளலாம். துவைதத்துடன் கூடிய வெளித்தோற்றங்களுடன் தொடர்புடைய ஞானமானது ஓரளவுக்கு மட்டுமே உண்மையானது. ஏன் அது ஓரளவுக்கு மட்டும் உண்மை என்றால், அந்த ஞானம் ஆழமான சாராம்சம் அல்லது தோற்றங்களின் இறுதியான குணம் ஆகியவற்றை அங்கீகரிக்கவில்லை.
இது தங்கத்தில் ஆன கைக்காப்பை வெறும் கைக்காப்பு மட்டுமே என்று கூறுவது போலாகும். இது ஓரளவுக்கு மட்டுமே உண்மை. ஏனெனில் தங்க கைக்காப்பில் தங்கம் இருக்கிறது என்பது அங்கீகரிக்கப்படவில்லையே. மனிதர்களாகிய நமக்கும் கைக்காப்பு போன்ற வரையறைகள் உள்ளன. நமக்கு நம்முடைய உருவமும் நம்மை சுற்றியுள்ள உருவங்கள் மட்டுமே தெரியும். நம்முடைய உள்ளார்ந்தமான பிரம்மத்தின் சாராம்சம் பற்றி தெரியாது. அந்த ஞானம் இல்லாமல் நாம் இந்த உலகத்தில் அலைந்து கொண்டிருக்கிறோம். பிரம்மத்தை அப்படியே கிரகித்துக் கொள்ளாதவரை நாம் இந்த உலகத்திலேயே சிக்கி கொண்டு தவித்துக் கொண்டிருப்போம். இரண்டாம் அத்தியாயம், ஸ்லோகம் இருபத்து ஒன்று. பௌர்ணமி அன்று ஒரே ஒரு நிலவு மட்டும் மிகவும் பிரகாசமாக தெரியும். அதே போல நாம் பிரம்மத்தை மட்டுமே ஒரே பிரகாசமான ஒளி என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். புலன் உணர்வால் மறைக்கப்பட்ட துவைத பார்வை பிரம்மத்தின் வெளிச்சத்தில் தொடர்ந்து நீடித்திருக்க முடியாது. துவைதம் என்பது தவறான புரிதலால் உண்டாகிறது. பிரம்மத்தின் குணத்தை மிகவும் ஆழமான அடுக்குகளில் சிறிய சிறிய அனுபவமாக அனுபவிக்க தொடங்கினோமானால் துவைத பார்வை மங்கலாகி அதில் நீடிப்பது மிகவும் சிரமமாகிவிடும். பிரம்மநிலை என்பது இந்த உலகத்தில் உள்ள தனித்துவமான வஸ்துக்களுக்கு எதிர்மறையான ஒரு உணர்தலாகும். ஒரு குருவின் உதவியோடு நாம் ஆழமாக பிரம்மத்தை உணரும் அனுபவத்தை பெற்றால் அறியாமையால் நிரம்பிய நம் புலனுணர்வு கட்டமைப்பின் அஸ்திவாரத்தில் ஓட்டை விழத் தொடங்கும். இம்மாதிரியான நிகழ்வுகள் தெளிவற்ற கருத்துக்களால் இருளாகி உள்ள நம் உணர்வுகளுக்கு வெளிச்சத்தை உண்டாக்கும். இறுதியில் நாம் பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டால் துவைதம், அத்வைதம், அறியாமை, ஞானம் ஆகிய கருத்துக்கள் அனைத்தும் பிரம்மத்தின் ஒளியால் ஒளியிழந்து போய்விடும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.